எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையான சூப்பரான டிஃபன் ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த ரெண்டு வித்தியாசமான ரெசிபீஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
மிளகு பொங்கலுக்கு முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்து அதில் அரை கப்பு பாசிப்பருப்பு போட்டு சுத்தமாக கழுவி அதில் தண்ணி ஊற்றி முப்பது நிமிஷம் அதை ஊற வைக்கணும். அடுத்தது முழு மிளகை தட்டி போட போகிறோம். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு மிளகு ஒரு குத்துக்கல்ல போட்டு ஒரு அளவுக்கு தட்டி வச்சுருங்க. ரொம்ப பொடியாக்க வேண்டாம். அடுத்தது ஒரு துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ அரிசியும் பருப்பும் ப்ரெஷர் குக் பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கரில் அஞ்சு கப் தண்ணி ஊற்றி ஊற வச்ச அரிசியும் பருப்பும் இதில் போட்டுருங்க. ப்ரெஷர் குக்கரை மூடி ஃப்ளேம் மீடியமில் வச்சு அஞ்சு விசிலுக்கு வேக வச்சு வச்சுருங்க. அஞ்சு விசில் கழித்து பார்த்தோன்னா அரிசியும் பருப்பும் நல்லா வெந்திருக்கு, pongal தயாராக இருக்குது. இப்போ இதை தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு ஒரு தாளிக்கிற கரண்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி இதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், தட்டி வச்ச மிளகு, பொடியாக நறுக்கின இஞ்சி, கொஞ்சம் முந்திரி பருப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் தாளித்த பிறகு பொங்கலில் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சூடாக சர்வ் பண்ணுங்கள். சூடான மிளகு பொங்கல் சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பொங்கல் கொஞ்சம் காரமாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அது நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
அருமையான இந்த ரவா கிச்சடி செய்ய ஒரு பேனில் அரை கப் ரவாவை சேர்த்து நல்ல வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். கிச்சடி நல்ல கன்சிஸ்டன்சியில் வரத்துக்கு ரவையை கரெக்டாக வறுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். ரவை சரியாக வறுப்படலைன்னா கிச்சடி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வராது. ரவை நல்ல நிறம் மாறி ரோஸ்ட் ஆயிடுச்சு. ஸ்டோவை ஆஃப் பண்ணி வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். ஒரு அகலமான கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். முந்திரி சேர்க்கிறது உங்கள் விருப்பம்தான். உங்களுக்கு முந்திரி வேண்டாமனா முந்திரி இல்லாமல் கூட செய்யலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ பொடுசாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம், பொடுசாக நறுக்கின ஒரு துண்டு இஞ்சி, நறுக்கின பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கினதும் காய் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். பொடுசாக நறுக்கின ரெண்டு டேபிள் ஸ்பூன் பீன்ஸ், பொடுசாக நறுக்கின ரெண்டு டேபிள் ஸ்பூன் கேரட், கொஞ்சம் வேக வச்ச பச்சை பட்டாணி, நறுக்கின தக்காளியும் சேர்த்து கலந்து விடுங்க. காயை பொடுசாக நறுக்கி சேர்க்கும்போது காய் எல்லாம் சீக்கிரமாக வெந்துடும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. காயெல்லாம் வெந்துடுச்சு. இப்போ வறுத்த ரவை இது கூட சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இதில் ரவை நல்லா வறுத்துக்கிறது தான் ரொம்ப முக்கியம். உங்கள் வீட்டுக்கு அன்எக்ஸ்பெக்டடாக யாராவது வராங்கன்னா அவங்களுக்கு செஞ்சு கொடுக்க இது ஒரு நல்ல ரெசிபி. ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ ஒரு கப் சுடு தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். ஸ்டோவை சிம்மில் வச்சு செய்யுங்க. சுடு தண்ணியை தான் சேர்க்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி வச்சு மூடி சிம்மில் அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நறுக்கின கொத்தமல்லி தூவி மூணு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கடைசியாக சேர்க்கிற நெய் ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். பாருங்கள், ரவா கிச்சடி எப்படி ஒட்டாமல் நல்ல உதிரியாக இருக்குன்னு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு ரவாவை நல்லா வறுக்கிறதுலையும் தண்ணி அளவாக சேர்க்கறதுலையும் தான் இருக்குது. இந்த டேஸ்டியான ரவா கிச்சடியை சூடாக சர்வ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த டிப்ஸு இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி ரவா கிச்சடி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ட்ரையாகவும் உதிரியாகவும் இருக்கும், கட்டி இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
ரெண்டு அருமையான tiffin recipes பார்த்தீங்க. இது நீங்கள் காலையில் breakfast டுக்கோ இல்லைன்னா சாயங்காலம் டிஃபனுக்கோ நீங்கள் செஞ்சு சாம்பார் சட்னி வச்சு சர்வ் பண்ணலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.